ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது ஷர்மிளா பிராங்கோவின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி 5. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை அனல்வேந்தனும் நண்பர்களும் நண்பன் ஒருவனின் தங்கையின் ரிசப்ஷனுக்காக ஹோட்டல் அபர்ணாவுக்கு வந்திருந்தனர். நண்பனின் அண்ணன் அஸ்வினோடு படித்தவன் நெருங்கிய நண்பர்களும் கூட. அங்கு அஸ்வினை எதிர்பார்த்த அனல்வேந்தன் அவனோடு மலரை எதிர்பார்க்கவில்லை. அஸ்வின் அவள் கரத்தை கோர்த்தபடி வருவதை கண்ட அனல்வேந்தனின் நண்பர்கள், டே இது அஸ்வின் தானே நம்ம சீனியர் என்று கேட்க, ஆமா என்றான் அனல். இந்த பொம்பளை ரவுடிய இவன் தான் கட்டிக்க போறானா, இவனுக்கு ஏத்த பொண்ணுதான் என்று ஒரு நண்பன் கேலி செய்ய அவர்களை தாண்டி சென்ற மலரின் விழிகள் அனல்வேந்தனை லேசாக உரசி சென்றது. ஒரு நீல நிற சுடிதார் அணிந்திருக்கிறாள் மலர். அது அவளுக்கு மிகவும் அழகாக இருக்கிறது. நண்பர்களோடு வந்து இணைந்த அஸ்வின் மலரை தன் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறான். எனக்கு மலருடைய பிறந்த நாள் என்று அஸ்வின் கூறுவது அனல் மற்றும் அவன் நண்பர்களின் செவியை எட்ட, இவளுடைய பிறந்த நாளா? அப்படின்னா இவளை தனியா கூட்டிட்டு போய் பார்ட்டி வைக்க வேண்டியது தானே, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான்? அனல்வேந்தனின் நண்பர்களில் ஒருவன் கேட்டான். என்ன, இன்னைக்கு மலருடைய பர்த்டேயா? அஸ்வினின் நண்பர்களில் ஒருவன் கேட்கிறான். ஆமாடா அஸ்வின் கூற, மலர் எங்களுக்கு ட்ரீட் எதுவும் இல்லையா? வேறு ஒருவன் கேட்க, ட்ரீட் தானே கொடுத்துட்டா போச்சு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அஸ்வின் கேட்க, டேய் இங்கேயே பெரிய விருந்து நடக்குது, இதுக்கிடையில நீ ட்ரீட் கொடுத்தாலும் எங்களால முடியாதுப்பா, பதிலுக்கு பர்த்டே கேர்ள் எங்க கூட சின்ன ஒரு டான்ஸ் ஆடினா போதும் என்று ஒரு நண்பன் கூற, டான்ஸ் தானே அதெல்லாம் மலர் ஆடுவா என்று அஸ்வின் கூறியதும் மலரின் முகம் சுருங்கி போனது. என்ன அஸ்வின் இது என்று அவனை அதட்டியவள், சாரி எனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது என்று கூறிவிட்டு கோர்த்திருந்த அஸ்வினின் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டவள் அங்கிருந்து நகர முயல, டான்ஸ்னா பரதநாட்டியம் இல்ல மலர், சும்மா எங்க கையை பிடிச்சுக்கிட்டு காலை முன்னாடியும் பின்னாடியும் வச்சா போதும், அதுதான் டான்ஸ், இதோ இப்படி என்ற அந்த நண்பன் மலரின் கரத்தை பிடித்து இழுத்து அவள் இடையை சுற்றி கொண்டு நடனமாட முயல முகத்தை சுளித்த மலர் அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு, அஸ்வின் நான் வீட்டுக்கு போறேன் என்று கோபமாக கூறிவிட்டு திரும்பி நடந்தாள். என்னடா உன்னுடைய வருங்கால மனைவிக்கு நாகரிகமே தெரியல, இதெல்லாம் கத்து கொடுக்கறது இல்லையா? அந்த நண்பன் கேட்க, ஏய் மலர் நில்லுடி என்று குரலை தாழ்த்தி அவளை அதட்டி அழைத்தபடியே அவள் பின்னால் வந்தான் அஸ்வின். அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் வேகமாக அங்கிருந்து நடந்தாள் மலர். அவளது அதே வேகத்தில் அவளை பின்தொடர்ந்து வந்த அஸ்வின் அவள் கரத்தை பிடித்து தடுத்து, ஏய் ரிசப்ஷனுக்கு வரும்போது சேலை கட்டிட்டு வான்னு தானே சொன்னேன், உன் இஷ்டத்துக்கு சுடிதார போட்டுட்டு வந்திருக்க, போட்டுட்டு வந்ததும் போதாதுன்னு என்னை இன்சல்ட் வேற பண்றியா, என்ன திமிருடி உனக்கு? அவன் கோபமாக கேட்க, அங்கு வேறு எவரும் இல்லை என்று உறுதிப்படுத்தி கொண்ட மலர் அவனது கரத்தை குடைந்தெறிந்தாள். உன் கூட வரும்போது சேலை வர நான் கட்டிட்டு வரணுமா?
என்ன ட்ரெஸ் போடணும்னு நீ சொல்லாத, அது ஏன் விருப்பம். எந்த இடத்துல சேலை கட்டணும், எங்க சுடிதார் போடணும்னு எனக்கு தெரியும். இது வெட்டிங் ரிசப்ஷன். எங்க சுடிதார் சேலை எது வேணாலும் கட்டலாம். சேலை தான் இன்னும் அழகா இருக்கும், அது எனக்கும் தெரியும். ஆனா உன் கூட வரும்போது சுடிதார் தான் எனக்கு சேஃப். நான் சேலை கட்டியிருந்தாதான் உனக்கு இடுப்புல கை போடணும்னே தோணும். தேவையில்லாம உன்னை அட்ஜஸ்ட் பண்ண என்னால முடியாது. நான் உன்னை கட்டிக்க போற வேண்டி உன் இடுப்புல கை போட்டா என்னடி தப்பு? எனக்கு அது பிடிக்கல. அது மட்டும்தான் பிடிக்கலையா? இல்ல, உங்க கூட வெளியே வர்றதே எனக்கு பிடிக்கல. உங்க ஃப்ரெண்டு வீட்டு ரிசப்ஷன்னா அதுக்கு நீங்க வரணும். என்ன இதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க? நான் ஒண்ணும் உங்க மனைவி இல்லையே. ஆனா மனைவி ஆக போறவ தானே? மனைவி ஆக போறவதான், மனைவி இல்ல. என்னை கட்டாயப்படுத்தி எதுக்காக இங்க கூட்டிட்டு வரணும்? கூட்டிட்டு வந்ததோட விட்டுருக்கலாம். கண்டவன் கூட எல்லாம் ஆட சொல்றீங்க. அவன் என்னடானா அவன் இஷ்டத்துக்கு இடுப்புல கைய போடுறான். அதை பார்த்துட்டு நீயும் சும்மா நிக்கிற. அவன் சும்மா தொட மட்டும் தானே செஞ்சான், அது கூடவா உனக்கு பிடிக்கல? நீ தொட்டாலே எனக்கு பிடிக்காது, அப்புறம் அவன் தொட்டா எப்படி பிடிக்கும்? நான் தொட்டா உனக்கு பிடிக்காதா? 20ஆம் தேதி இருக்குடி உனக்கு. முதல்ல 20ஆம் தேதி ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் என்றவள் வேகமாக வாசலை நோக்கி நடந்தாள். அந்த தூணின் பின்னால் நின்று கொண்டிருந்த அனல்வேந்தனை மலரும் அஸ்வினும் கவனிக்கவில்லை. போடி என்ற அஸ்வின் திரும்பி தன் நண்பர்களை நோக்கி நடந்தான். இங்க என்ன நடக்குது? எதுவுமே புரியலையே. இவங்களை பார்த்தா லவ்வர்ஸ் மாதிரி தெரியல. முணுமுணுத்தவன் கீழே வீழ்ந்து கிடக்கும் தன் வாட்சை எடுத்து கையில் கட்டியபடியே நண்பர்களை நோக்கி நடந்தான். நண்பர்களை நெருங்கியதும், டேய் வாட்ச் கிடைச்சதாடா? ஒரு நண்பன் கேட்டான். கிடைச்சிருச்சு. நாம் அந்த தூண் பக்கத்துல நின்று இருந்தோம்ல, அங்கதான் கிடைச்சது என்றவன் தலையை திருப்பி மலரை பார்த்தான். அவள் வாசலை தாண்டி செல்கிறாள். ரிசப்ஷன் முடியும் முன் அனல்வேந்தனின் அப்பாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. அனல், ஒரு அவசரம், சீக்கிரமா வீட்டுக்கு வாப்பா. இதோ வரேன்பா. அழைப்பை துண்டித்தவன், டேய் அப்பா ஏதோ அவசரம்னு கூப்பிடுறாரு, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு காரை நோக்கி நடந்தான். அப்போதுதான் தரையில் ஏதோ பளபளவென மின்னுவது மின் விளக்கின் வெளிச்சத்தில் அவன் கண்ணில் அடித்தது. என்ன அது? குனிந்து அதை கையில் எடுத்தான். அது ஒரு கொலுசு. ஆம், வைர கொலுசு. மலரின் அப்பா இன்று அவளுக்கு பரிசளித்த கொலுசு. அதை பாக்கெட்டில் திணித்தவன் வேகமாக காரை நோக்கி நடந்தான். அனல்வேந்தன் வீட்டை எட்டும் போது மலரின் அப்பா அவன் அப்பாவோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் முகத்தில் ஒரு சோகம், ஏதோ பிரச்சனை என்பது அவனுக்கு புரிந்தது. அனல்வேந்தனை கண்டதும், வாப்பா அனல், நான் தான் உன்னை கூப்பிட சொன்னேன் என்று மலரின் அப்பா கூற, என்ன அங்கிள், ஏதாவது பிரச்சனையா? உங்க முகமே சரியில்லையே என்றவன் வந்து மலரின் அப்பாவின் அருகில் அமர்ந்தான். ஆமா அனல், நானே அங்க இங்க கடன் வாங்கி கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில என்னுடைய தங்கச்சி போன் பண்ணி, சொத்தெல்லாம் மலருக்கு தான் எனக்கு தெரியும், உனக்கு வேற பிள்ளைங்க இல்லல்ல, ஆனாலும் கல்யாணம்னு வந்துட்டா சில விஷயங்களை நம்ம பேசி முடிச்சே ஆகணும். உன்னுடைய சொத்துல பாதிய அஸ்வின் மலர் ரெண்டு பேருடைய பேருக்கும் எழுதி வச்சுடு, மீதி சொத்து உங்க காலத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் சேரும்னு உயில் எழுதி வச்சுடு அப்படின்னு சொல்றா. இது நடக்கிற காரியமா? இது சரிப்பட்டு வராது.
இப்ப நான் கடன்ல இருக்கேன். நாளைக்கு என்னை நம்பி காசு கொடுத்தவங்களுக்கு காசு திருப்பி கொடுக்க முடியாம போனா என் சொத்துக்களை எல்லாத்தையும் வித்து அந்த கடனை அடைக்க வேண்டியதா இருக்கும். சொத்தை அஸ்வின் பேர்லயும் மலர் பேர்லயும் எழுதி வச்சுட்டா அப்புறம் என்னால எப்படி அதை விற்க முடியும்? மலர் பேர்ல மட்டும் இருந்தா கூட அவகிட்ட விஷயத்த சொன்னா அவ அதை விற்கிறதுக்கு ஒத்துப்பா. ஆனா அஸ்வின் பேர்லயும் சேர்த்து எழுத சொல்றா என் தங்கச்சி. என்ன பண்றதுன்னு தெரியல. நான் இது வரைக்கும் என்னுடைய நிலைமைய வீட்டுல யார்கிட்டயும் சொல்லல. ஆனா இப்போ என் தங்கச்சி குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா உங்க அப்பா வேண்டாம், கல்யாணம் நின்னுடும் அப்படின்னு சொல்றாரு. ஆமா அங்கிள், கண்டிப்பா கல்யாணம் நின்னுடும். கல்யாணம் நின்னா பரவாயில்லைன்னா நீங்க உங்க தங்கச்சியை கூப்பிட்டு வச்சு விஷயத்த சொல்லிடுங்க, அதுதான் நல்லது. கல்யாணம் நின்னா எனக்கு பரவாயில்லப்பா, ஆனா மலர் அவளை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல. அங்கிள், அப்படின்னா நீங்க முதல்ல இந்த விஷயத்த மலர் கிட்ட பேசுங்க. மலர் என்ன சொல்றாளோ அதை செய்யுங்க, அதுதான் நல்லது. இந்த ஐடியா சூப்பரா இருக்கு. நான் இன்னைக்கே போய் என் நிலைமைய மலர் கிட்ட சொல்லிடுறேன். அவ என்ன சொல்றாளோ அதையே செய்யறேன். மலர் வீட்டுக்கு வந்துட்டாளான்னு தெரியல. அஸ்வின் ஏதோ பார்ட்டின்னு சொல்லி அவளை வந்து கூப்பிட்டுட்டு போனான். சரி, நான் கிளம்புறேன் என்று கூறி அவர் எழுந்து கொண்டார். மலரின் அப்பா வீட்டை அடையும் போது மலரின் பாட்டி மலரை தன் அருகில் அமர்த்தி வைத்துக் கொண்டு சத்தமாக திட்டிக் கொண்டிருக்கிறார். அதை எதிர்க்கும் சக்தியற்று ஒரு ஓரமாக வேதனையோடு அமர்ந்திருக்கிறார் மலரின் அம்மா. நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? இப்படிதான் கட்டிக்க போறவன அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அசிங்கப்படுத்துவியா? அன்னைக்கு என்னடான்னா என்னுடைய பொண்ணு ஏதோ சொல்லிட்டான்னு கோயிலுக்கு வராம பாதியிலேயே திரும்பி வந்துட்ட. நீ அந்த வீட்டுக்கு போய் வாழ போற பொண்ணு, அத மறந்துடாத. கல்யாணம் வரைக்கும் தான் அப்பா அம்மா உறவு, புரியுதா? ஒழுங்கு மரியாதையா அஸ்வின் மனம் கோணாம நடந்துக்கிற வழிய பாரு. இல்ல கல்யாணத்துக்கு அப்புறமா நீ தான் அவதிப்படுவ. பாட்டி திட்டுவதை கேட்டபடியே வந்த அப்பா, அம்மா நீங்க எதுக்காக மலரை உட்கார வச்சு திட்டிட்டு இருக்கீங்க? அவ அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? கோபமாக கேட்டார். வந்துட்டியா? வா வா, உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். எல்லாம் நீ குடுக்கிற இடம் தாண்டா, யாரையும் மதிக்கிறதே இல்ல. அவ என்ன செஞ்சான்னு முதல்ல சொல்லுங்கம்மா. அஸ்வினுடைய ஃப்ரெண்டுக்கு இவளை அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு தான் இவளை அவனுடைய ஃப்ரெண்டு தங்கச்சி ரிசப்ஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். நல்ல பட்டு சேலையா பார்த்து கட்டிட்டு வான்னு அவன் சொல்லியும் கேட்காம இவ இவ இஷ்டத்துக்கு இந்த சுடிதார போட்டுட்டு போயிருக்கா. இவளுக்கு பட்டு சேலையே இந்த வீட்டுல இல்ல பாரு, அது கூட பரவாயில்ல. அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அவனை இன்சல்ட் பண்ணிட்டு வந்திருக்கா. மலரை பார்த்த அப்பா, என்னம்மா என்னாச்சு என்று கேட்டார். அப்பா, எனக்கு அந்த ரிசப்ஷனுக்கு போகவே பிடிக்கல. அதுல வேற டான்ஸ் ஆடு பாட்டு பாடுன்னு எல்லாம் சொன்னா என்னால எப்படி முடியும்? நான் கிளம்பி வந்துட்டேன். அவனது நண்பர்களோடு அவன் ஆட சொன்னான் என்று சொன்னால் அவளது அப்பாவால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் தான் அதை மறைத்து விட்டாள்.
அம்மா, மலர் மேல எந்த தப்பும் இல்ல. சரி, இந்த விஷயத்த உங்களுக்கு போன் பண்ணி சொன்னது யாரு? வேற யாரு, உன் தங்கச்சி தான். அவன் போய் அவன் அம்மா கிட்ட வேதனைப்பட்டிருக்கான். கட்டிக்க போறவ இப்படி இன்சல்ட் பண்ணிட்டான்னு. கட்டிக்க போறவ இன்சல்ட் பண்ணிட்டான்னா அதை கட்டிக்க போறவ கிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லி, அவங்க அம்மா அவங்க அம்மா கிட்ட சொல்லி, பாட்டியா இருந்தும் ஏதோ மாமியார் மாதிரி நீங்க உட்கார வச்சு அவளை திட்டிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கம்மா, தேவையில்லாம அவ பிறந்த நாள் அதுவுமா அவளை திட்டி அவ மனசை காயப்படுத்தாதீங்க. அவ செஞ்சதுல எந்த தப்பும் கிடையாது. ஆமாடா, எல்லாம் நீ குடுக்கிற இடம்தான். சரி, அதை விடு. உனக்கு ஒரே பொண்ணு, பிறந்த நாள ஊரை கூட்டி கொண்டாடலான்னு சொன்னா அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுல எனக்கு ஏதாவது மரியாதை உண்டா என்று கேட்டவர் எழுந்து கொள்ள, அம்மா உட்காருங்க, நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் என்று கூறி பாட்டியை தடுத்தவர் வேதனையோடு அமர்ந்திருக்கும் மலரின் அம்மாவை பார்த்தார். கோகிலா, நீயே சோகமா உட்கார்ந்திருக்க? அம்மா தேவையில்லாம மலரை உட்கார வச்சு திட்டிட்டு இருந்தா அது ஏன்னு கேளு. தப்ப யார் செஞ்சாலும் அது தப்பு தான். மாமியாருக்கு மரியாதை கொடுக்கலாம், அதுக்காக அவங்க செய்யற தப்ப எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது, புரியுதா? டேய், என்னடா உன் மனைவியை உசுப்பேத்தி விடுறியா? இந்த வீட்டுல என்ன மதிக்கிற ஒரே ஜீவன் அவதான். அவளையும் அவ இஷ்டத்துக்கு ஏத்தி விடு. அவளும் என் தலை மேல ஏறி உட்கார்ந்து டான்ஸ் ஆடட்டும். அம்மா, நான் அவளை உங்க தலையில ஏறி உட்கார்ந்து ஆட சொல்லல. நீங்க தப்பு பண்ணா அதை தட்டி கேட்க மட்டும்தான் சொன்னேன். நின்னுட்டே இருந்தா எப்படி? உட்காருங்க. பாட்டி அமர, கோகிலா நீங்க வந்து உட்காரு, நீயும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். அம்மா எழுந்து வந்து மலரின் அருகில் அமர்ந்தார். அம்மா, இன்னைக்கு வரைக்கும் நான் என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை உங்க யார்கிட்டயும் சொன்னதில்ல. ஆனா இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அப்படி என்னடா உனக்கு கஷ்டம் வந்துடுச்சு? அதுதான்மா நான் சொல்றேன். இத்தனை நாள் நான் எதையும் சொல்லல, அதனால உங்களுக்கு என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் தெரியாது. ஆனா உண்மையிலேயே நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். என்னடா உளறிட்டு இருக்க? ஆமாம்மா, என்னுடைய பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. இப்ப கடன் தலைக்கு மேல இருக்கு. அப்பாவின் வார்த்தைகள் மலர் அம்மா இருவருக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் பாட்டி அதை நம்ப மறுத்தார். என்னடா புது கதையெல்லாம் சொல்ற? உன் தங்கச்சி வீட்டுக்கு உன் பொண்ண மருமகளா அனுப்ப உனக்கு பிடிக்கலன்னா அதை நேரடியா சொல்லு. எதுக்கு தேவையில்லாம சுத்தி வளைச்சு கடன் தலைக்கு மேல இருக்குன்னு பொய் சொல்ற? அம்மா, உண்மையிலேயே என்னுடைய நிலைமை அதுதான். இந்த விஷயத்த நான் தங்கச்சியை கூப்பிட்டு வச்சு சொல்லலான்னு நினைக்கிறேன். அவ ஏதோ நான் கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைச்சு சொத்துல பாதிய அஸ்வின் பேர்லயும் மலர் பேர்லயும் எழுதி வைக்க சொல்றா. இல்லப்பா, அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல. அஸ்வினுக்கு என்ன பிடிச்சிருந்தா என்னதானே கட்டிக்கணும், என் சொத்தை இல்லையே. ஏய், பெரியவங்க தானே பேசிட்டு இருக்கோம், நீ எதுக்கு இடையில பேசுற? பாட்டி அதட்ட, அவ சொன்னதுல என்னம்மா தப்பு இருக்கு?
அஸ்வினுக்கு மலரை பிடிச்சிருந்தா மலரை கட்டிக்கிட்டும். எதுக்கு தேவையில்லாம சொத்தை கேக்குறாங்க? எனக்கு வாரிசுன்னு சொல்லிக்க மலரை தவிர வேற யாரும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் சொத்தை எழுதி கொடுன்னு சொல்லி கேட்டா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ இப்ப என்னதான் சொல்ல வர? சொத்தை எல்லாம் எழுதி கொடுக்க முடியாதுமா. ஏன்னா நான் இப்ப கடன்ல இருக்கேன். கல்யாணம் முடிக்கட்டும், நான் என் பிசினஸ்ல கவனத்தை செலுத்தி கடனை எல்லாம் அடைக்கிறேன். அதுக்கப்புறமா சொத்தை நான் எழுதி கொடுக்கறேன். அதுவும் அஸ்வின் பேர்ல கிடையாது, மலர் பேர்ல மட்டும். இந்த விஷயத்த நான் தங்கச்சியையும் மச்சானையும் அஸ்வினையும் கூப்பிட்டு வச்சு பேச போறேன். உங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லல்ல? எனக்கு என்னடா எதிர்ப்பு? உன் நிலைமை இதுதான்னா தங்கச்சியை கூப்பிட்டு வச்சு பேசு. யார் வேண்டான்னு சொன்னது? இத சொல்லதான் என்ன உட்கார சொன்னியா? ஆமா, இதுல நான் சொல்ல எதுவும் இல்ல. நீ என்ன நினைச்சியோ அதையே செய் என்று கூறிய பாட்டி எழுந்து சென்றார். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.